வணக்கம் ஐயா. இப்போ இந்த மூன்றாவது கண் சொல்கிறாங்க, அப்புறம் இந்த வாசி பற்றிலாம் வந்து நிறையா பேச்சு போயிட்டுருக்கு. ஈஸியாக வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்ற மாதிரியே நிறைய காணொலிலாம் பார்க்குற மாதிரி இருக்குது. அது அது நிஜமாவே அது மாதிரிலாம் நடக்குமா?
சி மூன்றாவது கண் அப்படின்றது ஒரு சப்ஜெக்ட். அது முதல்ல என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாசி அப்படின்றது அது ஒரு தனி சப்ஜெக்ட். வாசின்றது ஒரு பயிற்சி. ஏகப்பட்ட பயிற்சிகள் இருக்குது, நிறைய விதமான. அதில் வாசின்றது ஒரு பயிற்சி. எது ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும், அந்த பயிற்சியை முறையாக பண்ணால் வேலை செய்யும். இப்போ இங்கே பிரச்சனை எப்படின்னா, எதெல்லாத்தையும் ஃபேமஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வாசின்றது வந்து ஏதோ ஒரு டெக்னிக் ஆக்கிட்டாங்க. இதை பண்ணால் நீ இறைவன் அடைஞ்சிடலாம், இதுதான் ரொம்ப முக்கியம், இதை பண்ணால் நீ பயங்கர ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம். இதை கற்று வேற தரான் ஒருத்தன். இங்கே நீங்கள் சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். வாசி அப்படின்றது இயல்பாக எல்லா மனிதருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவனோட நாலேஜ் இல்லாமல் அதை உன் நாலேஜோட நீ பண்ண போகிற, சரிங்களா? இதுதான் முக்கியம். இந்த பயிற்சியை ஒரு குரு எடுத்து கொடுக்கணும், ஆர் ஒரு கற்றுக்கணும் எடுத்து கொடுக்கணுன்றது காரணம் என்னென்னா, அந்த பயிற்சி நீங்கள் சரியாக பண்ணுறீங்களான்னு பார்க்கணும் அவன். ஓ, இங்கே எவ்வளோ பயிற்சிகள் கற்றுத்தராங்க, ஆனால் அந்த பயிற்சி நீங்கள் சரியாக பண்ணுறீங்களான்றது ரொம்ப முக்கியம் இல்லை. உங்களுக்கு ஒரு மருந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்தான்றது முக்கியம் இல்லை. இல்லை அந்த டாக்டர் கிட்ட திரும்ப திரும்ப போயிட்டே தானே இருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி வாசி அப்படின்றது ஒரு பயிற்சி தான், ரொம்ப ஈஸி. இப்போ அந்த வாசிக்கு நிறைய பேர் சார்ஜ் எல்லாம் பண்ணுறாங்க. கேட்டால் சொல்கிறாங்க, ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்கும்போது அது கொடுக்கலன்னா அதுக்கான மரியாதை இருக்கா, தன்மை இருக்குன்னு. இல்லை, அந்த காலத்தில் இதை வந்து நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் தகுதியான மனிதர்கள் கொடுத்தாங்க. இதை ஒரு மறைபொருளாக வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த ஒரு பயிற்சி பண்ணுறவனுக்கு அதுக்கான முக்கியத்துவம் தெரியணும். இதை நான் ஏன் பண்ணுறேன், இதை பண்ணுறதுனால என் உடலுக்கு என்ன நடக்கும், என் மனசுக்கு என்ன நடக்கும், இதனால என்ன மாதிரி தன்மையில் நான் போய் சேருவேன் அப்படின்றத அவன் உணரணும். அதுக்காக தான் இது மறைக்கப்பட்டதாக வச்சிருந்தது. நிஜமாவே இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்குறதோ இல்லை இந்த விஷயத்தை புரிய வைக்கிறதோ கிடையாது. அதே மாதிரி இது இதுக்கான தேடுதலும் யார்கிட்ட இருந்ததுதான், யார் ஆன்மீகத்து மேலே ஒரு நாட்டம் இருந்தாங்களோ, யார் இறைவன் அடையன்னு நினைச்சாங்களோ அவங்க தான் இதை தேடினாங்க. மற்றவங்களாம் இதை தேடல. ஏன்னா தேவையில்லாத ஒரு விஷயம் வச்சு என்ன பண்ணுறது? இன்னைக்கு இது ஃபேன்சி ஆயிடுச்சு. எப்படி ருத்ராட்சம், கருங்காலி இதெல்லாம் போட்டுக்கலாம், இதை போட்டுக்கலாம் இறைவன் சக்தி கிடைச்சிரும், அப்படி கிடைச்சிருன்ற மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஒரு இதுவாகிடுச்சு. ஸோ அது இல்லை, உண்மை கிடையாது. வாசி எல்லாராலையும் பண்ண முடியும், எல்லாரும் பண்ணுறாங்க, அதை தெரியாமல் பண்ணுறாங்க. இயல்பாக உடம்புல நடக்கக்கூடிய ஒரு ஒரு பயிற்சி தான் அது. அதை தெரிஞ்சு நம்ம அது அதனால என்ன மாதிரி வரும்னு இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸாக அதை கற்றுக்கிறதுக்காக தான் அந்த பயிற்சி இருக்குது. கண்டிப்பாக அது வேலை செய்யும். மூன்றாவது கண் ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ள ஒரு டாபிக். மூன்றாவது கண் இப்படி திறக்கலாம், அப்படி திறக்கலாம், இதை பண்ணால் திறக்கலாம். சில பேர் அதை சவுண்டை வச்சு திறக்கலாம், சில சவுண்டாலேயே அதை திறக்க முடியும், சில பேர் வந்து அந்த குருவை வச்சு திறக்கலாம், சில பேர் அந்த இடத்துல ஒரு தொடுதல் கொடுத்தா அதை திறக்கலாம் அப்படின்ட்டுலாம். அப்படி கிடையாது.
மூன்றாவது கண் அப்படின்றது இயற்கையாகவே எல்லா மனிதர்களும் இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட், it's pineal gland. அது இருக்குது. அது ஒரு மனிதனோட சாதாரண தன்மையிலேருந்து மேல் நோக்கான தன்மைக்கு உங்களை கொண்டு போகும். அது மூலயமா நீங்கள் சில விஷயங்களை சிந்திக்கும் போதோ இல்லை அது மூலயமா சில விஷயங்களை பார்க்கும்போதோ இந்த மூன்றாவது கண் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு லெவல் ஆஃப் ஆக்டிவேஷனில் இருக்கும். ரொம்ப சின்ன லெவல் ஆஃப் ஆக்டிவேஷனில் இருக்கும். ஏன்னா இப்போ எப்படி மனிதனோட உடலுக்கான சக்தியை வந்து அவன் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் பயன்படுத்துறான்ற மாதிரி அந்த கிளாண்டுக்கான தன்மையோ இல்லை அந்த சக்திக்கான தன்மையோ ஒரு மனிதன் வந்து ரொம்ப கம்மியாக பயன்படுத்துவான். இப்போ அந்த தன்மையை ஒரு மனிதன் மேல் நோக்கணும், இல்லை அவனுக்கான தேவை நிறைய இருக்குது, அவர் இயற்கைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கும் போது அவன் அதை கொஞ்சம் வேலை செய்ய வைக்க ட்ரை பண்ணுவான். இந்த மூன்றாவது கண் திறக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மனிதராக இருந்தாலும் சரி, எண்ணம் சரியாக இருக்கணும், சரிங்களா? ரொம்ப உறுதி உள்ள மனிதனாக இருக்கணும் வாழ்க்கையில். அவனோட எண்ணம் எது, அவன் உறுதி எது. இப்படி எந்த மனிதன் இருக்கானோ அவன் அதுக்கான வழியில் போகும்போது கண்டிப்பாக மூன்றாவது கண் திறந்துடும். இது இதில் வந்து ஐயமே கிடையாது. ஆனால் இந்த மூன்றாவது கண் திறந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கேள்வி அங்கே தான் வருது. மூன்றாவது கண் இருக்குது, மூன்றாவது கண் திறக்கிறீங்க, மூன்றாவது கண் ஆக்டிவேட் பண்ணுற எல்லாம் ஓகே, என்ன பண்ண போறீங்க அதை வச்சுக்கிட்டு? உங்களுக்கு தெரியணும்ல, உங்ககிட்ட ஒரு பொருளை கொடுக்குறோம், அந்த பொருளை வச்சு நீ என்ன பண்ணணும்னு தெரியணும்ல உங்களுக்கு. தெரியாமல் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ முதல்ல அடிப்படையில் அதை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இதை திறக்கிறதுனால எனக்கு என்ன நடக்கும்ன்றதை விட இது இது திறந்தா நான் இதை வச்சு என்ன பண்ண போகிறேன், இந்த உலகத்துக்கு நான் என்ன நன்மை பண்ண போகிறேன், இந்த சமூகத்துக்கு என்ன நன்மை பண்ண போகிறேன், என்னால் இந்த இந்த மாதிரி ஒரு சக்தியை நான் உருவாக்குறதுனாலே, இந்த இந்த மாதிரி ஒரு சக்தியை நான் எடுக்க வெளியே எடுக்கிறதுனாலையோ நான் என்ன பண்ண போகிறேன்றது ஒரு மனிதன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது அடிப்படையில் புரியணும். அது புரிஞ்சால் நீங்கள் மூன்றாவது கண் பற்றிலாம் பேசுங்க, இல்லைன்னா தயவுசெய்து அது பக்கம்லாம் போகாதீங்க. அது ஒரு இன்ஃபர்மேஷனாக வாங்கி வச்சுங்க, அந்த முயற்சியெல்லாம் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளோ இல்லை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலோ இல்லை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தியோ நீங்கள் என்ன விதத்தில் அதை பயன்படுத்துவீங்கன்ற தெரியும் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை பண்ணுங்க, இல்லைன்னா தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. சரியா? நன்றி.